அன்பர்களே, இன்று வெள்ளிக்கிழமை அம்பாசமுத்திரம் வண்டி மறித்த அம்மன் திருக்கோயிலுக்கு செல்வோமா? அம்பாசமுத்திரம் ஊரின் நடுவே சாலை ஓரத்திலே அனைவரும் காணும் விதமாக இந்த கோவில் அமைந்துள்ளது. அன்பே உருவான தேவி பார்வதி எடுத்த அவதாரம்தான் வண்டி மலைச்சி அம்மன் அவதாரம் என்று மருவி வண்டி மறித்த அம்மன் என வழங்கப்படுகிறது. ஒரு சமயம் அரக்கன் ஒருவன் ஊருக்குள் புகுந்து பெரும் அழிவை ஏற்படுத்தினான். அதனால் வருந்திய மக்கள் தங்களை விட்டுவிடும்படி கெஞ்சினார்கள். தினமும் ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு வண்டி சோறும் ஒரு நரபலியும் தந்தால் மற்றவர்களை விட்டுவிடுவதாக அரக்கன் சொன்னான். மக்களும் அவ்வாறே ஒப்புக்கொண்டார்கள். அவ்வாறே அனுப்பி வைத்தார்கள். அந்த சோற்றையும் வண்டி ஓட்டியையும் மாடுகளையும் அரக்கன் உண்டு வாழ்ந்தான். ஒரு நாள் மூதாட்டியின் ஒரே மகன் சோறு வண்டியோடு அந்த அரக்கனிடம் செல்ல வேண்டிய முறை வந்தது. அம்மூதாட்டி சிவனை எண்ணி புலம்பி அழுதாள். உடனே பரமசிவன் பார்வதி தேவியை வண்டி மலைச்சி அம்மனாகவும் திருமாலை வண்டி மலையனாகவும் அவதாரம் எடுக்கச் செய்து அரக்கனை அழித்திடுமாறு அனுப்பினார். மூதாட்டியோடு மகன் சோற்று வண்டியோடு சென்றபோது வண்டி மலைச்சி அம்மனும் வண்டி மலையனும் அந்த வண்டியை மறித்தனர். இது கண்ட அரக்கன் அவர்களோடு போர் புரிந்தான். அதில் அவன் தோற்று போனான். தேவி அவனுடைய தீய குணங்களை மாற்றி தனக்குரிய சிங்க வாகனமாக அவனை ஏற்றுக்கொண்டாள். அன்று முதல் மல்லாந்து படுத்த நிலையில் பார்வதி தேவி வண்டி மலைச்சி அம்மனாகவும் திருமால் வண்டி மலையனாகவும் இருந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார்கள். மலை போன்று தடையாக படுத்து வண்டியை தடுத்ததால் வண்டி மலைச்சி, வண்டி மலையன் என்னும் பெயர்களை கொண்டார்கள். மருவி வண்டி மறிச்சி அம்மன் என்று இன்று வழங்கப்படுகிறது. மக்கள் தங்கள் வாழ்வு செழிக்க கொடை விழா நடத்தி சிறப்பாக வழிபடுகிறார்கள். அம்பாசமுத்திரம் நடுவே இந்த கோவில் அமைந்துள்ளது. ஆரம்ப காலத்தில் மேற்கூரை எதுவுமின்றி சுற்றுச்சுவர் மட்டுமே அமைக்கப்பட்டு சிதைந்த திறந்த வெளியில் கோவில்கள் இருந்தன. தற்போது கோவிலுக்கு மேற்கூரை அமைத்து வழிபட்டு வருகிறார்கள். வாழ்க்கையில் வெற்றியை வேண்டுவோர், நோய்கள் குணமாக விரும்புவோர் இந்த அம்மனை வழிபட்டு நல்வாழ்வும் வளமும் பெறுகிறார்கள். 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொடை விழா நடைபெறுகிறது. தை மாதம் 2வது அல்லது 3வது செவ்வாய்க்கிழமையில் இந்த திருவிழா நடைபெறும். தமிழ் மாத பிறப்பு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள் இங்கு பக்தர்கள் வருகை அதிகமாக உள்ளது.
மாத கடைசி வெள்ளி சிறப்பு பூஜை நடைபெறும். தங்கள் குடும்ப மேன்மைக்காக பக்தர்கள் இங்கு வேண்டி நிற்கிறார்கள். நோய்களை நீக்கி வாழ்க்கையில் வெற்றிகளை அடைய அம்பாசமுத்திரம் வண்டி மறிச்ச அம்மனையும் வண்டிமலையினையும் வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் சக்தி பராசக்தி.